கௌரவ மூலாசுரன் மந்திருத்துமணி எங்களுடைய கௌரவ சம சம்தாசநாயக அவர்களுக்கு இந்த பிரேரணையை கொண்டு வந்ததுக்கு நன்றி உண்மையாகவே வெளிநாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டிற்கு வருகின்ற அதாவது வந்து எங்களுடைய நாட்டுக்கு வருகின்ற பொழுதுபோக்குக்கு வருகின்ற இவர்களால் வருகின்ற பணம் வந்து முக்கியமானது முக்கியமாக எங்களுடைய நாட்டுக்கு வருகின்ற

னால இருபத்தெட்டு மில்லியன் அந்த ப்ராஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏஎஸ்எம்பி எம்பி ப்ரொஜெக்ட் என்று சொல்லப்படுகிறது அதாவது வந்து அக்ரிகல்ச்சர் செக்டர்ன பொன மொடடனைசேஷன் ப்ராஜெக்ட் என்று சொல்லி ஒன்று தரப்பட்டிருக்கிறது இருக்கிறார் அதுல வடக்கு மாநிலத்தில் மொத்தமாக பதினாறு டிஸ்ட்ரிக்குள்ள வந்து இந்த யூரோப்பியன் ஜூனியனுடைய காசு பாவிக்கப்பட்டிருக்கிறது இருக்கிறது வடக்கு மாநிலத்தில் இந்த காசு பாவிக்கப்பட்டது ஆதாரத்தோட இந்த ஊழல் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் ஒரு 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 கட்டிடம் ஒன்றை ஒரு வருடத்துக்கு இடத்துக்கு வாழ்க்கைக்கு எடுத்திருக்கிறார்கள் சரிதானே எடுக்கப்பட்ட கட்டிடத்தை வந்து ஒரு வருடத்துக்கு இருநூறு லட்சம் ரெண்டு கோடிக்கு பெயிண்ட் அடித்திருக்கிறார்கள் ஆதாரம் இருக்கிறது அந்த கட்டிடத்துக்குரிய யூரோப்பியன் ஆசை நாங்கள் கோடிக்குரிய அதாவது வெளிநாட்டில் இருந்து எங்க நாட்டிக்கு வருகின்ற சம்பந்தமாக தான் கதைக்கிறோம் யூரோப்பியன் நான் ஒரு இதோ உங்களுக்கான ஊழல் ஆதாரம் விஜிதரன் என்று சொல்லப்படுவர் இரண்டாவது மற்றவருடைய ஊழல் வந்து டாக்டர் ரொஹான் விஜயகோன் இவர் தான் அந்த ப்ரொஜெக்டினுடைய டைரக்டர் ரெண்டு கோடி பணம் ஒரு வீடு ஒரு ஒரு பில்டிங் ஒன்றை வாடகைக்கு எடுத்து அந்த வாடகைக்கு பெயின் பண்ணுவதற்காக நன்றி பொருங்கோ அப்ப ஆகவே நாங்கள் இதை என்ன சொல்ல வேணும் என்ற முக்கியமான விடயம் என்னென்றால் இப்படி யூரோப்பியன் யூனியன்ல இருந்து வருகின்ற பணத்தை எங்கள நாட்டில் கொள்ளையடித்தும் இந்த அனுர அரசாங்கம் இந்த காசு சம்பந்தமாக ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் வெளிநாட்டில் இருக்கிற புலம்பே வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் எவ்வாறு இந்த நாட்டிக்கு வருவார என்று ஜோதிச்சு பாருங்க உதாரணமாக நாங்கள் கதைக்கிறோம் எங்களுடைய நாட்டிலே த்ரீ வீலுக்கு வந்து லைசன்ஸ் கதைக்கிறோம் நாங்கள் அதுகளை மட்டுமல்ல இப்படி வெளிநாடுகள் தருகின்ற உதவி பணத்தொகைகளை எப்படி களவெடுக்கிறோம் தொடர்பாக கதைக்கோணும் இந்த ஆதாரங்கள் இதோட ஐந்தாவது ஆதாரம் இந்த சபையிலே நான் சமர்ப்பித்திருக்கிறேன் இதுவரைக்கும் அரசாங்கம் ஒரு ஊழலை கூட வடக்கு மாநிலத்தில் பிடிக்கல ஒரு வாகனம் ஒரு வீடொன்றை வாடகைக்கு ஒரு வருடம் எடுத்து போட்டு அதை அதைவேட் பண்ணுவத

இதுக்கு மேலே என்ற அரசாங்கம் இந்த நடவடிக்கைகளை எடுக்கவில்லையாக இருந்தால் நான் நினைக்கிறேன் வடக்கு அன்று என்ற அரசாங்கத்தால எந்த ஒரு விடயத்தையும் செய்ய முடியாம இருக்கும் இன்னும் ஐந்து வருடங்கள்ல நன்றி வணக்கம்